வணக்கங்க, என் பேர் ரவிசங்கர். நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பாலசமுத்திரம் கிராமம் பாலாறு அணைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பதினஞ்சு ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். தென்னை, வாழை, தேக்கு, கோகோ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி கொடிசியா, கோயம்புத்தூர் கொடிசியா விவசாய கண்காட்சியில் சத்யம் பயோடெக்கு அவங்க ஸ்டாலுக்கு பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் தென்னைக்கு இந்த வாழைக்கெல்லாம் என்ன உரம் வைக்கலான்னு கேட்டப்போ அவங்க கைட்லைன் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி தென்னைக்கு வந்து தயாநியூட்ரி, கோகோ பவர், கோகோ ஜெல் இந்த மாதிரி சில உரங்கள்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. அவங்க ஸ்டாஃப் கூடயே வந்து எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதில் மைக்ரோ எலிமெண்ட்ஸு, மைக்ரோ நியூட்ரியன்ஸு எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி தோட்டம் நல்லா டெவலப் ஆச்சு, ஈல்டு நல்லா அதிகமாச்சு. கோகோவுக்கும் இன்டர் கிராப் பண்ணுறதுனால அதுக்கும் உரங்கள் அவங்க உரம் நல்லா சூட் ஆகுது. சீவீடு பேஸ் பண்ணி செய்கிறதுனால இயற்கையான உரம் நல்லா மரங்களுக்கு நல்லா செழிப்பாக இருக்குது. நான் வேறு எந்த ரசாயன உரமும் சேர்க்கறதில்ல, இவங்க உரம் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தென்னைக்கு, கோகோவுக்கு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த சத்யம் பயோடெக் உரங்களை பயன்படுத்திட்டு வரும்போது தென்னையில் வந்து நல்லா பாலை நல்லா வெடிக்குது. குறும்பி வந்து கோடையிலையும் குறும்பி உதறதில்லை. தண்ணி கட்டு கொஞ்சம் குறைஞ்சா கூட மரம் தாங்கி குறும்பை கட்டு நல்லா இருக்குது, ஈல்டு நல்லா வந்துகிட்டு இருக்குது. ரெண்டாவது இந்த சீவீடு இந்த இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்குறாங்க உரம். அதில் தயிர் எல்லாம் சேர்த்து ஜெல்லில் தயிர் இதெல்லாம் சேர்த்து தயநியூட்ரி, கோகோ பவர் இதில் வந்து தயிரும் சேர்த்து செய்யும்போது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அதிகமாகுதுன்னு அவங்க கைட் பண்ணதை வச்சு நாங்களும் அதே மாதிரி செஞ்சோம். இப்போ வந்து ஈல்டு, பருப்பு அவிட்டன் எல்லாமே நல்லா வருது, ஈல்டும் கூடிக்கிட்டே வருது. மொத்தத்தில் இந்த சத்யம் பயோடெக் உரம் நாங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லாமே நல்லா யூஸ் ஆகிட்டுருக்கு. அப்ளிகேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை சுற்றிலும் நாங்கள் கடப்பாறையில் குழி போட்டுருவோம். குழி போட்டு இந்த ஜெல்லு, தயாநியூட்ரி, கோகோ பவர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தயிர் சேர்த்து பாடம் பண்ணி வச்சுருக்கதை அப்படியே அப்ளை பண்ணுறோம். இதில் வந்து சாயில் நல்லா என்ரிச் ஆகிடுது, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நல்லா டெவலப் ஆகி மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது, ஈல்டு நல்லா கூடிக்கிட்டே வரும். வாழைக்கு பார்த்தீங்கன்னா கதலி, கற்பூரவள்ளி, ஜி நைன், நேந்திரம், மலைவாழை இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறது கதலி வாழை. வாழையை பொறுத்த வரைக்கும் இயற்கை உரத்தை தவிர வேறு எதுவுமே நாங்கள் செய்கிறது கிடையாது. சத்யம் பயோடெக்கில் நுண்ணூட்ட கலவை இதெல்லாம் தராங்க. அதில் வந்து நாங்கள் சூடோமோனாஸு இந்த இதெல்லாம் அவங்களுடைய ப்ராடக்ட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால வாழையில் எந்த டிசீஸ் இல்லாமல் நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த மரம் வந்து வாட்டர் ஆப்பிள் மரங்க. ஆப்பிள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஹெல்த்துக்கு பல விதத்தில் நல்லதுங்க. பிபிக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. மொத்தத்தில் இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பழம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சத்யம் பயோடெக் உரங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரோம். அந்த அப்ளிகேஷனில் வந்து எங்களுக்கு அவங்க நல்லா கைட் பண்ணுறாங்க. அவங்க ஃபீல்டு ஸ்டாஃப் வந்து ரெகுலராக வந்துட்டு மரங்களோட கண்டிஷனை பார்த்துட்டு இந்தந்த நேச்சரில் இருக்கிறதுனால இந்த சீசனில் நீங்கள் இந்த உரத்தை இப்போ இப்போ அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எங்களுக்கு கைட் பண்ணி நல்லா ஃபாலோ அப்பும் பண்ணுறாங்க. கூட இருந்து அப்ளிகேஷன்லேயும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால எங்களுக்கு சிரமம் இல்லாமல் நாங்கள் மரங்களை பார்த்துக்க முடியுது. எல்லா விவசாயிகளும் அந்த கம்பெனியோட ஸ்டாஃபை யூஸ் பண்ணிக்கலாம். உரங்களை அப்ளை பண்ணி நல்லா செழிப்பாக நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க சத்யம் பயோடெக்.